வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே உன் இல்லத்தில் இருளீங்கி வெளிச்சம் வந்து விட்டது குழந்தையே நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்ப்படுத்துகிறது இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களையெல்லாம் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் அவசரப்பட்டு செய்யும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கினை சென்று சேர்வது இல்லை நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்காமல் போவதை பற்றி யோசி முயற்சி என்பது ஒரு விதை போல அதை நினைத்து விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் அதில் சில விதைகள் வளரும் சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும் இதுதான் உலகநியதி நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமுயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கினை அடைய முடியும் அதை அடைவதற்கு அவர்கள் அவர் அவர்களுடைய கடமையை செய்வது மட்டுமே பிரதிபலன் ஆனால் வேறு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரே வழி பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே இந்த இரண்டும் இருந்தது என்றால் நாம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும் பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே போய்விடும் என் தங்கமே தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம் உன் மனதை மனதையடக்கு அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு என்னுடைய லீலைகளை நான் உனக்கு அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய் அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் நீ எப்போதும் என்னை நினைத்து இருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் இருக்க செய்வேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் அம்மா என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டே இருக்கிறேன் எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாயல்லவா ஒரு விதையை விதைத்துவிட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும் அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும் காய்க்கும் ஆனால் தினமும் அது முளைத்துவிட்டதா வளர்கிறதா என்று பார்ப்பதைப் போல உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும் அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும் அது உன் வினை தீரும் காலம் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என் குழந்தையே உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் புரிகிறதா மாற்றம் உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும் உனக்கு சஞ்சல புத்தி எப்போது ஏற்படுகிறது தெரியுமா எல்லாம் இருக்கும் போதும் ஏற்படும் எதுவும் இல்லாத போதும் ஏற்படும் பொறுப்பில்லாமல் வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்தும் போதும் பொறுப்போடு நடந்தும் தோல்வியின் பாதையில் போகும்போதும் ஏற்படும் மனசாட்சியோடு நடந்து கொள்ளும் போதும் ஏற்படும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு மனதில் இருக்கும்போதும் ஏற்படும் அப்படியானால் எல்லா நிலைகளிலுமே சஞ்சல புத்தி ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாவிட்டாலும் தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலாவது ஒருவர் வாழ வேண்டும் இதற்காக தொழில் செய்கிறோம் வேலைக்கு செல்கிறோம் நமக்கென கடமைகள் இருக்கின்றது அது தனது திருமணமாக இருக்கலாம் வீடு கட்டுவதாக இருக்கலாம் பிள்ளையின் படிப்பாக இருக்கலாம் தொழிலை பெருக்கும் ஒரு முயற்சியாக இருக்கலாம் அல்லது வாழ்வில் முன்னேற ஏதோ ஒரு வழியாகவும் இருக்கலாம் அவற்றை சரியாக செய்ய வேண்டும் என்று முனையும் போது பிரச்சனையை சந்திக்கிறோம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கொதிக்கின்ற எண்ணெயைப் போன்றது இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இருக்கும் கொதிக்க கொதிக்கத்தான் உடல் வெந்து போகும் ஆமை இருக்கிறதே அதை கொள்வதற்காக ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி கொதிக்க வைப்பார்கள் நீர் இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இந்த தண்ணீர் போல எங்கும் தண்ணீர் இருக்காது என நினைத்து ஆமை கால்களை அகல விரித்து நீந்த தொடங்கும் சில நிமிடங்களில் நீர் கொதிக்க ஆரம்பித்ததும் அதிலேயே இறந்து போகும் இப்படித்தான் பிரச்சனைகளும் துவக்கத்தில் பிரச்சனை தெரியாமலேயே காலை விடுவோம் பிறகு சமாளித்து விடலாம் என அடி எடுத்து வைப்போம் இறுதியில் அதிலேயே மாட்டிக்கொள்வோம் அதுவரை நிம்மதியாக போகும் நமது நிலைமை மோசமாகி உதவிக்கு வேண்டியவர்களை கூப்பிடுவோம் ஒரு கட்டத்தில் அவர்களும் ஒளிந்து கொள்வார்கள் பிறகு கடவுளை கூப்பிடுவோம் நமது கர்மா தீரும் வரை அவரிடம் உதவி பெற முடியாது ஏனென்றால் கடவுள் தருவதை கர்மா தடுத்துவிடும் அதன் பிறகு தற்கொலையா ஊரை விட்டு என சிந்திக்க வைக்கும் இதுதான் பிரச்சனையின் இயல்பு எப்படியும் திருப்பி தந்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அனைவருமே கடன்படுகிறோம் நேரம் சரியில்லாத காலத்தில்தான் கடன் தொல்லை என்ற ஒன்று நமக்குள் ஊடுருவி விடுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இதனால் மேற்கொண்டு புதிய முயற்சி ஈடுபடாமலும் கடன் பெற முயற்சிக்காமல் இருப்பதை வைத்து காலத்தை ஓட்டும் முயற்சியிலும் இருந்தால் நாம் நிச்சயம் தப்பித்து கொள்ளலாம் ஆனால் அது நம்மால் முடியாத ஒன்றாகி நமது நேரம் நம்மை வேறு திசையில் தள்ளிவிடும் அதனால் வட்டிக்கு மேல் வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்ட தனிக்கடன் வாங்குகிற கதையாக மாறும் போது மனம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும் கடன் மட்டும் அல்ல நமது குழந்தைகள் நலமாக இருப்பார்களோ மாட்டார்களோ என நினைக்கும் போதே மனம் சஞ்சலப்படுகிறது அவர்கள் நம்மை மதிக்காத போதும் கூட மனம் சஞ்சலப்படுகிறது நமது செயல்கள் நமக்கு எதிராக திரும்பிவிடும் போதும் நல்லதை செய்து தீமையாக முடியும் போதும் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த பிறகும் மனம் சஞ்சலப்படுகிறது இப்படி நம்மை மீறிய செயல்கள் நம் வாழ்வில் குறுக்கிடும்போதும் மனம் இயல்பாக சஞ்சலப்படுகிறது இந்நிலையில் இருப்பு கொள்ளாமல் தவித்து புலம்பிக் இருக்கிறோம் இத்தகைய நிலையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு கொண்டு அலைபவனைத்தான் சஞ்சல புத்தியுள்ளவன் என்கின்றோம் ஆனால் என் குழந்தையான உங்கள் மனதில் உன் தாயான நான் ஒருபோதும் சஞ்சல புத்தியை ஏற்படவிட மாட்டேன் ஏனென்றால் அது குழந்தையின் நலனுக்கு நல்லதல்ல உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய் உன்னை கண்கலங்க விடமாட்டேன் விட மாட்டேன் குழந்தையை உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன் நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது நீ ஓடும் வரை துயரம் உன்னை துரத்திக்கொண்டேதான் தான் இருக்கும் ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் நின்று பார் அது உன்னை என்ன செய்கிறது என்று அது உன்னை சீண்டி உன் பக்கம் நெருங்கும் போது நீ ஒரு அடி பின்னால் எடுத்துவை நான் சொல்வதை கொஞ்சம் கூர்மையாய் கேள் பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை பொறுமை போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல் உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி அதன் முன்னே விழித்து காட்டு பிறகு உன்னை வருத்தி துரத்த நினைக்கும் எதுவானாலும் நிச்சயம் தூளாய் நொறுங்கி போகும் அழுகையென ஒன்றிற்கு பின்னால்தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம் அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன் அந்த பக்குவம் ஒன்னில் வந்துவிட்டால் நீ வாழ்வில் ஜெயித்து இருப்பாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய் நீ ஏன் ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய் அனுசரித்துப் போக வேண்டும் என்று சொல்கிறேன் பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள் ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது அந்த இடத்தில் இருந்துதான் நீ வளரப் வளரப்போகிறாய் நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே நீ இப்படி நினைத்தால் இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும் இருப்பது சிறந்தது பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும் அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள் ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் போக்கும் நிம்மதி தென்றலாய் வீசும் மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும் உன் கோபங்கள் ஆதங்கம் வருத்தங்கள் உன் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும் அதனால் இப்போதுள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான் அதை நீ கடைப்பிடி உன் வாழ்வு இனிமையாகும் வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல குழந்தையே அதை நீ ஒருபோதும் செய்யாதே ஒருவர் உன்முன் செய்கின்ற செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார் கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும் அதற்கு என்றைக்குமே இடம் கொடுக்காதே நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து இரு நான் நிச்சயமாக உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கே நான் வருவேன் எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா இதோ நான் இங்கே இருக்கிறேன் உன் அருகில் இருக்கிறேன் நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் உன் பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னோடு இருக்கின்றேன் நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன் ஏன் உன்னுள் இருக்கிறேன் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது ஆம் என் செல்ல குழந்தையே என் அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய் நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய் எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவும் இல்லை நான் உன் நிழலாக இருக்கும்போது எதை கண்டும் நீ கலங்கக்கூடாது உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது இனி எதுவும் உன்னை துன்புறுத்த போவது இல்லை வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து நீ வாழத்தான் போகிறாய் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரத்தான் போகிறாய் தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே என்னை மீறி எதுவும் நடைபெறாது ஆம் என் குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன் நீ காத்திரு எனது அன்பு செல்வமே உன்னோடு நான் இருக்கிறேன் நிழலாக நான் எப்போதும் இருப்பேன் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன் நீ வாழ்வில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை அது ஒன்று நம்பிக்கை இன்னொன்று பொறுமை இந்த இரண்டும் முன்னிடம் இருந்தால் உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாராலும் முடியாது உன் மனம் தடுமாறும் முன்னே செல்ல நான்கு படிகள் ஏறினால் பின்னே இழுக்க உன் எண்ணங்கள் உன்னை குழப்பும் மனதை ஒருமுகப்படுத்து உன் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும் உன் எண்ணங்கள் பொதுமையடையும் உன் வாழ்வில் மெல்ல மெல்ல சூரியனின் வெளிச்சம் உதயமாகும் உனக்கான நிம்மதி சந்தோஷமெல்லாம் பிறக்கப் போகிறது உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் மகலமாட்டேன் உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் குழந்தையே உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் முன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் குழந்தையே